இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திங்க. அதனால விநாயகரை வாங்கிட்டு வந்து வச்சதுலேருந்து விநாயகரே தெரியாத அளவுக்கு அவ்வளோ கூட்டங்க. இங்கே ஒருத்தர் நான் தான் பூசாரின்னு சொல்லி மணியாட்டி நின்றுட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு விநாயகரை பார்க்க உள்ளே போய் பார்த்தா விநாயகரை சுற்றியே பழங்களும் பொங்கலும் பொரின்னு சொல்லிட்டு அவ்வளோ படையலாக போட்டு வச்சிருக்காங்க. விநாயகர் எடான்னு பார்த்தா அண்ணாந்து பார்க்குற அவ்வளோ ஹைட்டில் வச்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு தாங்க பக்தியே வந்திருக்கு. போன வருஷம் குளிச்சுது, இன்னைக்கு தான் குளிச்சுட்டு எல்லாரும் பட்டையை போட ஆரம்பிச்சுட்டானுங்க. பட்டையை போட்டுன்னு இருக்காங்களே, விநாயகரை போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போய் பார்த்தாக்கா திரும்பவும் கண்ணு திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரைய போட்டு வச்சிருக்காருங்க. விநாயகர் கண்ணை திறந்ததுக்கு அப்புறமா பொங்கலை வாங்கி சாப்பிடணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக விநாயகர் கண்ணும் திறந்துட்டாங்க. பாருங்க, பொங்கல் தரான்னு சொன்னதுமே இவங்களாம் எப்படி கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு விநாயகருக்கு திருஷ்டியை சுற்றின்னு இருந்தாங்க. அது வரைக்கும் பொங்கலை முறைச்சி முறைச்சி பார்த்துருந்தாங்க. பொங்கல் கொடுத்ததுமே ஓடி போய் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நான் மட்டும் எப்படி சும்மா இருக்குது, நாமளும் பொங்கல் வாங்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வாங்கி சாப்பிட்டு அப்படியே வந்துட்டு அப்படியே நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கட்டியானா கட்டிக்கலாம் அப்புறமா.
கம்முன்னு இருக்கணுமா? அடிங்க. சாமி தூக்குறதுக்கே உன்னை பொட்டு வைக்காதுங்க இது.
ஃபர்ஸ்ட் கண்ணு தேங்காய் தண்ணியில் தொட்டுறா ஃபர்ஸ்ட். அவ்வளோதான் விடு.
அந்த எதிர்காட்டு சுவாதி ஏட்டா, அடே சேட்டா.
சுவாயி எதுப்பா சரியா தெரியல விநாயகரே. பிள்ளையார் புது ட்ரெஸ்ஸா? பர்த்டே ட்ரெஸ்ஸா? பர்த்டே ட்ரெஸ்ஸா?
பொங்கல் கலெக்ஷன்.
ஏய் வாங்கடா அழுகு பொங்கல்.
மூட்டை கட்டுமா. இந்தா.
இன்னும் உங்களுக்கு
இப்போ ஐயக்கு போகணுமாடா? ஏடா.
டேய் பொங்கல் வாங்கடா வாடா.
அவன் போதும்.
குர்ரா பிரசாதம். இந்த வெத்தலை பாக்கு தேங்காய் எல்லாம் வச்சு கொடுங்க.
எது விட்டு வந்துடுடா டேய். அன்னைக்கு எடுக்கிற அன்னைக்கு கொடுத்துடலாம்.
போதும் போதும் விடு.
ஆ சரி.
ஆ.